ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தையே இந்த காலமாக கேட்ட ஒன்றை தான் இந்த வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன் உன் மனதில் உள்ளதை உள்ளபடி அப்படியே பழிக்க செய்யத்தான் போகிறேன் எத்தனையோ நாட்கள் கடந்து வந்து விட்டது இன்னும் என்ன நிலை மாறாமல் இப்படியே தானே இருந்து கொண்டிருக்கின்றது என்று கொண்டிருக்கின்றாய் என் அன்பு குழந்தையே கஷ்டத்தையும் காயத்தையும் நினைத்து நினைத்து உன் மனம் அங்கு தாங்க முடியாத வழியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது அதைவிட பெரிய வழி என்ன தெரியுமா என் மனதிற்குள் இருக்கின்றவர் எப்படி இருக்கின்றார் என்ற நிலை தெரியாமல் தானே நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய் உன் உயிரினும் மேலான உறவைப் பற்றி உண்மையான விஷயத்தை சொல்வதற்கு இந்த வராகியானவள் நான் வந்திருக்கும் பொழுது நீ தேவையில்லாத விஷயங்களை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருக்காதே வருகின்ற சூழ்நிலைகளையும் வருகின்ற விஷயத்திலும் நான் உனக்கு உறுதுணையாக பொழுது பின்னோக்கி வந்து கொண்டிருக்கின்றேனோ என்று எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே உன் அத்தனை முடிவுகளிலும் உனக்கு முன்னதாக நான் எடுத்து கொண்டுத்தான் அதை தைரியமாக உனிடத்தில் தந்திருக்கின்றேன் தொலைதூர பயணத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் நல்லதாகவும் நலமானதாகவும் தான் வந்து சேரப்போகிறது எந்த ஒன்றை பெறுவதற்கு நீ இவ்வளவு கால போராட்டம் அடைந்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நெருங்கி வந்து விட்டாய் ஆகையால் வருகின்ற சூழ்நிலையும் வருகின்ற நிலையையும் உனக்கு ஏற்றாறு போல்தான் இங்கு இருக்கப் போகிறது மனம் என்ற ஒன்றை மட்டும்தானே மாறாததாக நீ வைத்து கொண்டிருக்க வேண்டும் அதன் பிறகு எதற்காக குழந்தையே சற்று யோசித்து உன் மனநிலை மாறிக்கொண்டே இருக்கின்றது உனக்கு பிடித்திருக்கின்றது என்பதற்காகத்தான் நான் கொண்டு வந்தால் அதை பிடிக்கவில்லை என்று சொல்லிவிடாது நீ நினைத்ததில் உறுதியாக நிலையாக இருக்க வேண்டும் என்பதில்தான் நான் உண்மையாக இடத்தில் சில சோதனைகளை வைத்திருப்பேன் அந்த சோதனையில் முன் பிடிவாதம் ஜெயிக்க வேண்டும் நீ அதை அடம் கேட்டதில் ஜெயித்திருந்தால் மட்டும்தான் உனக்கானது உன்னை வந்து சேரும் எத்தனையோ காலகட்டத்தில் உனக்கு வேண்டுமோ வேண்டாமோ என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய் நான் அதில் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி உனக்கு வாழ்க்கையில் இதுதான் அடித்தளமாக இருக்க போகிறது என்ற உண்மை தன்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன் வருகின்ற நிலைகளில் எல்லாம் என்னோடு என் அம்மையானவள் இருந்து கொண்டிருக்கும் பொழுது நான் எதற்காக பயப்பட வேண்டும் என்பது நீ தெளிவாகவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி உனக்கானது தெளிவுபடுத்த நான் வந்திருக்கின்றேன் வருகின்ற விஷயத்தில் இது நடக்க வேண்டும் அது நடக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்ற பட்சத்தில் இன்று இதை தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்காகத்தான் நீங்கள் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் இது வேண்டும் அது வேண்டும் என்று நீ என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது நானும் என் குழந்தைகளுக்கு எது தேவை அது அவர்கள் காலத்திற்கும் பயனுள்ளதாக இருக்குமா என்று யோசித்துத்தானே முடிவு எடுக்க முடியும் நீ கேட்டவுடனே நான் கண்களை மூடி கண்டுவிடுவேன் அதில் ஒன்றும் எனக்கு பெரிதான ஒன்றாக இருக்காது ஆனால் அதை நான் இப்பொழுது தந்துவிட்டால் நீ அதை பாதுகாப்பாக வைத்திருப்பாயா கலக்கம் இல்லாமல் வைத்திருப்பாயா என்பது தானே நான் சிந்திக்கக்கூடிய காலம் ஒன்றாக இருக்கும் அதற்கு சிறிது நேரம் எடுத்து இருக்கின்றேன் அதற்குள்ளதாகவே நீயாகவே ஒரு கருத்து கணிப்பை போட்டுக்கொண்டு அது நடக்குமோ அது நடக்குமோ என்று நினைத்துக்கொண்டு மனம் வருந்தி நடப்பது எதுவாக இருந்தாலும் உன் வராகி உனக்காக கொண்டு வந்திருப்பது நல்லதாகத்தான் இருக்கும் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் நல்ல விஷயங்களை கடந்து வருகின்ற பொழுது உனக்கான விஷயத்தில் நான் இதைதான் கொடுக்கப் போகிறேன் என்று தெளிவாக இருக்கும் பொழுது நீ இதற்கு மேல் மனம் வருந்தாதே உன்னுடைய ஒவ்வொரு நிலைகளும் நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருப்பேன் வருகின்ற மாற்றங்கள் உனதாக்கப்படும் போது அதில் நான் எடுத்துக்கொண்ட முடிவுகளின் தெளிவாகத்தான் இருக்கின்றன என்பதில் உறுதியாகவே நீ கரம் பற்றி கொள்ள வேண்டும் நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயந்து பதற்றப்படுத்து கொண்டே இருக்காதி இனி வரும் காலங்களில் உனக்கு முடிவு எப்படி இருக்கும் என்று தானே நீ நினைக்கிறார் உனக்கு உனது முடிவே நல்ல முடிவானதாகத்தான் நான் ஏற்றுக்கொள்ள வந்திருக்கும் போது நீ எதற்காக குழந்தையை அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய் எத்தனையோ விஷயத்தில் நான் உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன் என்று சொன்னபடியே என் வாக்குறுதி அளித்தபடியே அதிசயத்தின் அதிர்ஷ்டத்தையும் நான் உனக்கு நடத்தி தர வந்திருக்கின்றேன் அப்படி இருக்கும்பொழுது உன் உயிரினும் மேலான ஒருவரும் அங்கு நன்றாகத்தான் இருப்பார் இந்த நிலையை பற்றி நீ கலங்கி கொள்ளாது இந்த நிலையை பற்றி நீ கவலை கொள்ளாதே என் நிலையிலும் என் நிலை மாறும் என் குழந்தைகளுக்கு எப்பொழுதுமே இந்த மாறாக இத்தனை கொண்டுத்தான் இருப்பார் உன் வாழ்க்கையில் நடந்த ஏமாற்றத்திற்கும் துரோகத்திற்கும் பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும் தாயே என்று நீ அங்கு கிளப்பி விடாதே நான் உன் துரோகிகளையும் முன்னே உன் அவமானப்படுத்தி இவர்களின் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் சொந்தங்களும் பந்தங்களும் உன்னை தூக்கி எரிந்தே விட்டார்களே என்று தானே உன் முன் நிலை கண்டு அங்கு மாறிக்கொண்டே இருக்கின்றது உனக்கான ஒருவன் இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்று நினைக்கின்ற வேளையிலே உனக்கே உனக்கென்று உனக்கான ஒருவரை நான் தீர்மானித்து கொண்டிருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றாய் எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்குமோ அதற்கான முன்னேற்றத்தை இப்பொழுது செயல்படுத்துவதற்குத்தான் வந்திருக்கின்றேன் என்று என்னிடம் கேட்டதில் நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தை நான் நடத்தி தருவதற்காக வந்திருக்கின்றேன் வருகின்ற நிலைகள் எல்லாம் எனக்கு தடைகளை மட்டும்தானே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது எனக்கு என்ன செய்வதென்று அறியாது என்று கேட்ட என் குழந்தைக்கு உன் மனம் அங்கு என்ன செய்தாலும் எது செய்தாலும் என்னோடு உன் வராகி நான் இருந்து கொண்டு தான் இருக்கின்றேன் என்பதனை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன் வருகின்ற வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் எனக்கு நடப்பது நட எதுவாக இருக்குமோ என்று நீ நினைக்க வேண்டாம் உன்னை தேடி நான் இருப்பதும் வருவதும் என்பது உனக்கானதாகத்தான் இருக்கப் போகிறது எத்தனை சோகங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் அந்த சோகத்திலிருந்து உன்னை தெரிந்துவிட்டு உன் மனம் என்னும் பாதையை தெளிவாக்கிக் கொள்வதற்காகத்தான் இப்பொழுது இந்த வராகியானவள் உனக்கு முன் சில தடையை ஏற்படுத்தியிருக்கின்றேன் அந்த தடையும் என்னால் அகற்றப்படுவதற்கான நிலையை உருவாக்கிவிட்டேன் ஏனென்றால் அந்த காரியத்தை நீ எப்படி சமாளித்து வருகின்றாய் அந்த விஷயத்தை நீ எப்படி உனக்குள் இருக்கின்ற அறிவு என் குழந்தையும் திறமையும் பயன்படுத்தி அதில் இருந்து வெளிவருவதற்கான முயற்சியை எடுக்கின்றாயோ என்பதற்காகத்தான் நான் உனக்கான முடிவை தருவதற்கு கொஞ்சம் தாமதப்படுத்தி கொண்டிருக்கின்றேன் நீ அதில் எப்படி உன் முயற்சியை தொடர்படுத்தி கொண்டே இருக்கின்றாயோ அதை பொறுத்துத்தான் உனக்கான வேகத்தில் அங்கு உன் வெற்றி உன்னை வந்து சேரும் யார் என்ன சொன்னாலும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து மட்டும் நீ விலகி விடாதே உன் வாழ்க்கையைப் பற்றி எனக்கு தெரியும் என்னால் எப்படி உன்னை சோதிப்பேன் என்றும் உனக்கு நீ மட்டும்தான் கிடைக்கப் போகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் எதற்காக தேவையில்லாமல் நீயாகவே அங்கு மனம் கலங்கி கொண்டிருக்கின்றாய் என் சோதனைக்கும் வேதனைக்கும் நடக்கின்ற இந்த போராட்டத்தில் இறுதியில் ஏன் விதி வென்றுவிடுமோ என்று தொடர் தோல்விகளை பார்த்து பயத்தில் அச்சப்படாது தொடர் தோல்விகளை தாண்டி நீ என் குழந்தை அல்லவா அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் உன் தலைமையில் ஏறப் போகிறது எனக்காக எங்கே இருந்தாலும் கூப்பிட்ட குரலுக்கு அம்மா என்று கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உன் வாழ்க்கையை நடத்த நிலைக்கு நீ என்ன செய் என்னை எடுத்துச் செல்வாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் எப்படி குழந்தையே உன்னை அப்படியே விட்டு கொடுப்பேன் என்று நினைத்து நீ எதிர்பார்த்த தருணங்களும் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டுத்தான் இருக்கும் அந்த எதிர்பாராத தருணத்தில் எதிர்பாராத சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கை ஒரு வாழ்வதற்கான நிலையை உருவாக்கிக் தானே இந்த வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன் நீ நினைக்கின்ற சில விஷயங்கள் நம்மிடம் நமக்கான காரியம் செய்து முடிப்பதற்கு திறமை இருந்து கொண்டும் நான் ஏன் இந்த வராகி வேண்டும் என்று தானே நினைக்கின்றாய் நீ மனம் போகும்படியான செயல்களை செய்துவிட்டு அதில் உனக்கான எதிரான முடிவுகளை பெறுவதற்கு பதிலாக இந்த வராகியின் மீது நீ உன் பாவத்தை போட்டு செய்தால் உன்னை அறியாமலேயே அந்த காரியத்தில் கவனம் கிடைக்கும் உன்னை அறியாமலேயே உன் கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் எனக்கு நன்றியை கூறிக்கொண்டிருக்கும் யார் எப்படிப்பட்டவர் என்ற நிலை உருவாகுவதற்கு உனக்கான ஒரு விஷயம் போதுமானதாகத்தான் இருக்க போகிறது உன்னுடைய உறுதியான தன்மை உறுதியாக இருந்துவிட்டாலே போதும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலும் வெற்றி பெற்று விடுவாய் உன் உயிரின் மேலான உறவும் உன்னை தேடி வந்து உன்னை வாழ்க்கையில் ஜெயிக்க வைப்பதற்கான போராட்டத்தை பெறுவதற்கான நிலையை அங்கு எடுத்துக்கொள்ளத்தான் போகிறார் வருவது எதுவாக இருந்தாலும் இந்த தாய் வராகியின் மீது பாரத்தை சுமத்திவிடு மீதியை நான் பார்த்து கொள்கிறேன் வெற்றி பெறும் நிலையை எட்டுவிட்டாய் நீ நம்பிக்கையோடு செயல்படு உனக்கானது உன்னை வந்து சேரும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்